அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரிய உயர்க்கு தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும். அருமையான மேடை, அழகிய முகங்கள், அற்புதமான ஏற்பாடு, ஆழமான நோக்கம், அழகிய tamil மக்கள். இத்தனைக்கு முன்பாக ஒரு எளியவனாக, யாரும் அறியாத ஒரு அறிந்தோருக்கு இனியவனாக அறுபது tamil புத்தகங்களை அழகுற வடித்து இன்றளவும் யாராவது ஒருவராவது என்னை பாராட்ட மாட்டார்களா என்ற ஏக்கத்துடன் இந்த மேடையிலே நின்று கொண்டிருக்கக்கூடிய நாற்பது வருட எழுத்து ஆற்றல் மிக்க ஒரு தமிழன். இடைப்பட்ட காலத்தில் அயல்நாடுகளுக்கு சென்று என் பணியை தொடங்கி முடித்து மீண்டும் என்னுடைய ஆசிரியர் பணி ஆரம்பித்த காரணத்தால் நான் அறிஞருக்கு இனியனாக இங்கே நிற்கின்றேன். எனக்கு கோடாவை தெரியும், கோவி செழியனை தெரியாது. எனக்கு முதல்வரை தெரியும், மு க ஸ்டாலினை தெரியாது. சனாதனம் பற்றி பேசிய போது ஏற்பட்ட பல சங்கடங்களை தீர்ப்பதற்காக சனாதனம் பற்றி முதன் முதலில் ஐஎஸ்ஐ நம்பரோடு புத்தகம் எழுதி உங்கள் முன்னில் புகழ்பெற்ற மாமனிதனாக நின்று கொண்டிருக்கின்றேன். நான் ஐம்பது வருடம் திராவிட இயக்க சிந்தனையில் உரியவன். tamil மட்டுமே எனது மூச்சு. எதற்கும் பயப்படுவதில்லை கலைஞர் ஒருவரை தவிர. நான் தமிழுக்காக என்ன பாடுபட்டேன் என்றால், கலைஞர் இறந்த போது ஏழு நாள் சாப்பிடவில்லை. இதுதான் என்னுடைய tamil பற்று. இது ஒரு உண்ணாநிலைதான். என் மனைவி பயந்தால் உயிர் போய்விடும் என்று. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், நான் ஏழு நாள் சாப்பிடாமல் உண்ணாநிலை இருந்த போது அஇஅதிமுக ஆட்சி இருந்தது. அப்பொழுது உயர்நிலை கல்வி அமைச்சர் கே பி அன்பழகன் பள்ளியில் நான் முதல்வர். அவர் பள்ளியிலே உண்ணாநிலை நோன்பிருந்தேன். கலைஞருடைய இறப்பை நான் ஏற்க இயலவில்லை. கலைஞர் இறந்து விட்டார் என்பதில் ஏற்க இயலவில்லை. tamil ஒன்றுதான் மொழி என்பதில் நான் ஆழமான கருத்துடையவன். tamil ஒன்றுதான் இறைமொழி என்பதில் நான் இயல்பாகவே நம்பிக்கை உள்ளவன்.
தமிழர்களுக்கு பெரியார் மட்டுமே கடவுள் என்பதை நான் காட்சிபூர்வமாக கண்டறிந்தவன். பெரியாருக்கு அடுத்து அண்ணா, அண்ணாவுக்கு அடுத்து கலைஞர், கலைஞருக்கு அடுத்து தளபதி, தளபதிக்கு அடுத்து அடுத்த முதல்வர் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் என்பதை உறுதியாக நம்புபவன். இதே மேடையில், இதே இடத்தில் இரண்டு வருடத்துக்கு முன்பாக அண்ணனை பார்த்தேன், தமிழரசனை பார்த்தேன். அவர் மறந்து விட்டார், நான் மறந்து விட்டேன். நான்கு நாட்கள் போனில் பேசி என்னை விழுந்து விழுந்து பாராட்டினார், மறந்து விட்டார். ஏனெனில் என் பெயர் அறிந்தோர் இனியன், இடையில் அறியாமல் விட்டுவிட்டார். தமிழ் பேச வந்தேன். ஏனெனில் தமிழ் மட்டும்தான் மொழி, வேறு எதுவும் மொழி அல்ல என்று. அது பற்றி ஐநூத்தி அறுபது பக்கங்களுக்கு புத்தகம் எழுதியிருக்கின்றேன். திராவிட திறவுகோல், திராவிட திருமகன், சனாதனம். அடுத்தபடியாக மேற்கு உதித்த சூரியன் அண்ணல் அம்பேத்கர். இப்பொழுது ஆயிரத்தி இருநூறு பக்கங்களுக்கு ஒரு புத்தகம் எழுதி கொண்டிருக்கிறேன், பிதா சுதந்திர சுத்தாவி என்று. நான் எழுதிய முதல் புத்தகம் அறிவித்தோர் மூணாவது எடிஷன். அது முடிந்து ஒரு வருடம் கூட ஆகவில்லை. ஆகச் சிறந்த நூல் என பட்டம் பெற்றிருக்கிறது. ஆனாலும் கூட இன்றளவும் நான் எவரிடத்தும் எடுத்துச் செல்லவில்லை. இது சற்று மருத்துவம் தான். இப்பொழுதுதான் பதினாறு புத்தகங்கள் நம் தமிழரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. என்னுடைய புத்தகங்கள் அது இன்னும் விரைவில் ஒரு மாத காலத்தில் கொடா மூலம் அவருடைய கை மூலமாக அவருடைய ஆசீர்வாதத்துடன் நான் பாராட்ட இருக்கிறேன். அவருக்கே தெரியாது எப்படி இருக்கிறார். சிரித்த முகம், தெல்லிய தமிழ் போன்ற ஒரு சிற்பம். அவரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. உங்களை தான் சார். கொரோனா கொரோனா சாதாரண பதவி கிடையாது. பல பேர் திடுக்குப்படி கேள்வி கேட்பார்கள். பல பேர் சட்டமன்றத்தில் சட்டமன்றத்தில் அத்தனை பேர் கொட்டத்தை அடக்கக்கூடிய ஒரு கொரோனா. அவர் அமர்ந்திருக்கின்ற காட்சி அழகிய காட்சி. அவர் தமிழ் படித்தவர், தமிழே அழகு தானே, தமிழே அழகு. இங்கே எனக்கு கோவிந்தராஜ் நல்லா தெரியும். எப்ப போன் மூலமாக அவரை இரண்டு வருட காலமாக நான் பார்க்கவில்லை. நான் யாரையுமே பார்த்ததில்லை. ஆனால் அவர் எனக்கு தலைவர், நான் இணைச் செயலாளர். அவர் எனக்கு தலைவர், நான் இணைச் செயலாளர். இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தில் அவரை நான் பார்த்ததில்லை, என்னை அவர் பார்த்ததில்லை. நட்பு போல எவ்வளவு படித்தாலும் சலிக்காத ஒரு மொழி தமிழ் மொழி. காதல், அன்பு, லவ், அஃபெக்ஷன் எல்லாமே இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, தமிழே சொல்லுவாங்க. அந்த அன்புக்கு அடையாளம் காட்டுற மொழி தமிழ் மொழி.
தமிழ் முதல் எழுத்து ஆ, கடை எழுத்து இன், நடி எழுத்து பூ. உயிர் மெய் உயிர் மெய்யாக இருக்க ஒரே ஒன்று, அதுதான் அன்பு. அந்த அன்புக்கு கூட முதல் இடை கடை என்பதை சேர்த்து வைத்த ஒரே மொழி tamil மொழி. இத்தகைய மொழி எங்குமே கிடையாது. அத்தகைய மொழிக்கு முதல் முதல் மொழி சங்கம் அமைத்தது. மொழிக்கு சங்கம் அமைத்தது tamilsangam தான். வேற எந்த மொழிக்கும் சங்கமே கிடையாது. மொழிக்கு முதல் முதலாக சங்கம் ஆரம்பித்தது tamil மொழியில் தான். இன்றைக்கு பதினான்கு சர்வதேச மொழிகளை ஏற்றுக்கொண்டார்கள். ஹிந்தி இந்தியாவில் ஏற்றுக்கொள்ளாத போது tamil ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் நம்முடைய நாணயத்தில் ஹிந்தி இல்லை, சமஸ்கிருதம் இல்லை. அது இருபத்தி நாலாயிரம் பேர் படி படிக்கக்கூடிய ஒரு மொழி தான். அதை பற்றி நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. tamil பேசும்போது சமஸ்கிருதம் தேவையில்லை. நல்லவர்களை பற்றி பேசும்போது நாசமானவர்களை மோசமானவர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது வேத மொழி, அது வேதம் ஓதக்கூடிய மொழி, அது எழுத்து மொழி அல்ல, பேச்சு மொழி அல்ல. அதை பற்றி நம்ம சிந்திக்க வேண்டிய அவசியம் அல்ல. நமக்கு தேவை tamil, நாம் தமிழர். நமக்கு தேவை tamil. tamil ஒன்றே நம் உயிர், tamil ஒன்றே நமக்கு மொழி. நம் மொழி எந்தெந்த நாடுகளில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது? நான் மலேசியாவில் இருக்கிறேன், நான் சிங்கப்பூரில் ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறேன், புனேவில் ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறேன், கனடா சென்றிருக்கிறேன், அமெரிக்கா சென்றிருக்கிறேன், லண்டன் சென்றிருக்கிறேன், மொரிசியஸ் சென்றிருக்கிறேன், பல்வேறு நாடுகள் சென்றிருக்கிறேன். அத்தனை நாடுகளிலும் tamil தேசிய மொழியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஏன் எவரிடம் கேட்க வேண்டும்? நம் மொழி தேசிய மொழிதான். நாம் மட்டுமே தேசிய மொழிக்கு உரிமையாளர். இது யாரிடம் போய் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. என்னை எடுத்துக்கொள்ளுங்கள், யாருக்குமே தெரியாது, ஆனால் உங்களை எல்லோருக்கும் தெரியும். ஒரு ஜோக்கோட சொல்லுவாங்க. ஆமா, ஒரு நான் விஜயகுமார் எல்லாம் தெரியும். ஒரு ஒரு சினிமா படம், சினிமா அதிகம் பார்க்கறது இல்லை. விஜயகுமார் தெரியும், ஆனா விஜயகுமாருக்கு என்ன தெரியாது. அப்ப அவர் ஐபிஎஸ் ஆபீசர். ஏதோ ஒரு சினிமா, நான் சினிமாவில் அவ்வளவு நாட்டம் கிடையாது. ஆனா பன்னிரண்டு படங்களில் நான் தயாரிப்பாளராக இருந்திருக்கிறேன். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாத்திலையும் இருப்பேன், ஒரு தொழிலதிபராக, ஒரு விவசாயியாக, ஒரு எழுத்தாளராக, ஆனால் ஒரு பள்ளியுடைய முதல்வராக இருக்கிறேன் இதே மாவட்டத்தில். ஆக மதுரை சொன்னாங்க, நான் இங்கதான் பக்கத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல இருக்கேன். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் தமிழை மறக்கக்கூடாது, தமிழை மறக்கக்கூடாது. தமிழுக்காக எழுதிக்கிட்டே இருங்க, தமிழை பேசிக்கிட்டே இருங்க, சுவாசிக்கிட்டே இருங்க, தமிழை நேசிங்க, சுவாசிங்க, வாசிங்க, யோசிங்க. யாருக்கும் தமிழுக்காக யாசிக்காதீங்க, தேவையில்லை. தமிழை ருசிங்க, தமிழை பசிச்சு ருசிங்க, ருசிங்க. எவ்வளவு அழகு தெரியுமா? அழகு tamil, tamil அமுது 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 சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த தமிழுக்காகத்தானே இத்தனை பேர் கூடியிருக்கோம். இந்த தமிழுக்காகத்தான் இத்தனை பேர் நம்முடைய காலத்தால் வீணடிச்சிருக்கோம். இந்த தமிழ் வளர்க்கிறதுக்கான ஜே கோவிந்தராஜ் எவ்வளவு பெரிய சங்கத்தை அமைச்சிருக்காரு. அகில இந்திய சங்கம் பொன் சந்திரன் சொன்ன மாதிரி அவர் சேலம் தமிழ் சங்கத்தினுடைய தலைவர். ஆனால் அவர் உடனே ஜே கோவிந்தராஜ் அகில இந்திய tamilsangam மாற்றி நம்மளை உருவாக்கி இருக்கிறார், உயர்த்தி இருக்கிறார், வளர்க்க இருக்கிறார், வளர்த்து காட்டுவார். அவரை நான் வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்த அத்தனை நபர்களையும் நான் மனமாற வாழ்த்துகிறேன். எனக்கு குரல் வளம் சரியில்லாத காரணத்தால்